அன்புள்ள பிதாவே சுதுரம் ஆறுதலின் தெய்வமே சுதுரம் அடைக்கலமே சுதுரம் கேடகமே சுதுரம் புகலிடமே சுதுரம் இரத்தக்கோட்டையே சுதுரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் என் மேல் அக்கறையாக இருப்பவரே சுதுரம் என்னை விசாரிப்பவரே சுதுரம் என்னுடைய நல்ல பரிகாரியே சுதரம் துதிக்கு பாத்திரரே சுதுரம் தூயவரே சுதுரம் இரட்சகரே சுதுரம் ஆவியானவரே சுதுரம் யகவா நிஷியே சுதுரம் சம்மா சுதரம் எகவா சாலவும் சுதுரம் எகவா ஈரே சுதுரம் எல்சடாய் சுதுரம் யோசனையில் பெரியவரே சுதரம் செயல்களில் வல்லவரே சுதரம் விடியர் காலத்து விண்மீனே சுதுரம் லீலி புஷ்பமே சுதுரம் ஜீவ தண்ணீரே சுதறம் ஜீவப்பமே ஜீவ பலியே சுதறம் வற்றாத நீருற்றே சுதறம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக சுதுரம் உம்முடைய கிருபியால் ரசிக்கப்பட்டதற்காக சுதறும் உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக சுதுரும் உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக சோதரமானவரே கர்த்தாவே இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக சோதரம் புதிய நாளை ஆசீர்வத்திற்காக சோதரம் செப்டம்பர் முப்பது புதிய நாளிலே உண்ண உணவு உடுக்க உடைமிருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதரம் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக சுதிரம் பொருளாதாரத்தை உயர்த்திற்காக சோதரம் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவேதற்காக சோதரும் நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கம் முட்டப்பக்கம் முன்பு பாதுகாத்திற்காக சோதரம் எங்கள் தலைமையில் இருந்து எங்களை ஆசீர்வத்திற்காக சோதரமானவரே சோதரம் ஆமேன்